Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th Maths எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.2 இருக்கிற முதல் 5 கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எண் ஓர் இயல் எண் எனில் எந்த எண் மதிப்புகளுக்கு 4 பவர் எண்ணானது 6 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது 4 பவர் என் அப்படிங்கிறதுல எண்ணின் எந்த மதிப்புகளுக்கெல்லாம் அதனுடைய மதிப்பானது 6 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எண் வந்து இயல் எண்கள்னு கொடுத்துட்டாங்க. ஸோ எண்ணின் மதிப்பு என்னவா இருக்கும்? 1 2 3 4 5 அப்படி போயிட்டே இருக்கும். இப்போ இந்த எண் மதிப்புகளை இந்த 4 பவர் எண்ணில் இருக்கிற எண்ணுக்கு பதிலாக பிரதியிடுறோம். எண் மதிப்பானது 1 இருக்கும்போது 4 பவர் 1, இதன் மதிப்பு என்ன நமக்கு 4. இப்போ எண்ணின் மதிப்பு 2 பிரதியிடுறோம். அப்போ 4 பவர் 2 என்ன கிடைக்கும்? 16 கிடைக்கும். 4 இன்டு 4 16. எண் மதிப்பு 3 இருக்கும்போது 4 பவர் 3, 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4, நானாங்க 16, 16 4 மதிப்பானது என்ன கிடைக்கும்? 64ன்னு சொல்லி கிடைக்கும். இப்போ எண்ணின் மதிப்பு 4 பிரதியிடுறோம். ஸோ 4 பவர் 4, இப்போ 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4, இதனுடைய மதிப்பு என்ன கிடைக்கும்? 256 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ எண்ணின் மதிப்பு 5ன்னு சொல்லி பிரதியிடுறோம். அப்போ 4 பவர் 5, 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4ன்னு போடுவோம். ஸோ இதனுடைய மதிப்பு என்ன கிடைக்கும்? 1024 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ எண்ணுக்கு மதிப்பு 6ன்னு சொல்லி பிரதிட்டோம் அப்படின்னா 4 பவர் 6. ஸோ 6 தடவை 4 போட்டு நம்ம பெருக்கிறோம். பெருக்கும்போது அதனுடைய மதிப்பு 4096 அப்படின்னு சொல்லி கிடைக்கிது. இப்போ எண்ணுக்கு 7ன்னு சொல்லி பிரதிட்டோம் அப்படின்னா 4 பவர் 7. ஸோ 4 7 தடவை போட்டு நம்ம பெருக்கிறோம். பெருக்கும்போது இதனுடைய மதிப்பு என்ன கிடைக்குது? 16,384 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்போ நமக்கு எண் மதிப்பு இயல் எண்ணுன்னு சொல்லிட்டதுனால இயல் எண்களை எடுத்து ஒவ்வொரு எண் மதிப்பையும் பிரதியிட்டு 4 பவரில் பிரதியிடும்போது கிடைக்கக்கூடிய மதிப்புகளை எடுத்து எழுதியிருக்கிறோம். இதில் நம்ம நல்லா பார்த்தோன்னா தெரியும், எண்ணின் மதிப்பு ஒற்றை எண்ணாக இருக்கும்போது, அதாவது 1 3 5 7ன்னு இருக்கும்போது அது வந்து எந்த எண்களில் முடியுது? 4 என்ற இலக்கத்தில் முடியுது. இரட்டைப்படை எண்கள், எண்ணின் மதிப்பானது இரட்டை எண்கள், அதாவது 2 4 6ல் இருக்கும்போதெல்லாம் பார்த்தோன்னா அதனுடைய மதிப்பு 6ல் முடியுது. ஸோ நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்க? எந்த எண் மதிப்புகளுக்கு 4 பவர் எண்ணானது 6 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும்னு கேட்டிருக்காங்க. அப்போ எண்ணின் மதிப்புகள் இரட்டைப்படை எண்களாக இருக்கும்போது 4 பவர் எண்ணின் மதிப்பானது 6 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும். இதுதான் நமக்கு ஆன்சர். ஆன்சரை எடுத்து எழுதிடலாம்.
எண்ணின் மதிப்புகள் இரட்டை எண்களாக இருக்கும்போது 4 பவர் எண்ணின் மதிப்புகளானது 6 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். எம் மற்றும் என் இயல் எண்கள் எனில் எந்த எம்மின் மதிப்புகளுக்கு 2 பவர் n பெருக்கல் 5 பவர் m என்ற எண் 5 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதில் எம் மற்றும் என் வந்து இயல் எண்கள்னு கொடுத்துட்டாங்க கணக்குலேயே. எம்மின் எந்த மதிப்புக்கு, அதாவது இந்த எம்முக்கு எந்த மதிப்பை போடும்போது இந்த மொத்த எண்ணின் மதிப்பானது 5 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எம் மற்றும் என் இயல் எண்கள். ஸோ என் மற்றும் எம்முக்கு மதிப்பு வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்? 1 2 3 4ன்னு போய்கிட்டே இருக்கும். இப்போது எண்ணுக்கான மதிப்புகள் இந்த 2 பவரில் பிரதியிடலாம். 2 பவர் என்னு, இதில் எண்ணுக்கு மதிப்பு வந்து 1 இருக்கும்போது இதனுடைய மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 2 பவர் 1 2, எண்ணுக்கு 2 இருக்கும்போது 2 பவர் 2 4, எண்ணுக்கு மதிப்பு 3 இருக்கும்போது 2 பவர் 3 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 8, எண்ணின் மதிப்பு 4 இருக்கும்போது 2 பவர் 4 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 16, எண்ணுக்கு 5 இருக்கும்போது 2 பவர் 5 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 32. இதே இதுக்கு எம்முக்கும் 1 2 3 மதிப்புகளை பிரதியிடலாம். 5 பவர் 1 5, எம்முக்கு 2 இருந்தது அப்படின்னு சொன்னால் 5 பவர் 2 25, எம்முக்கு 3ன்னு சொல்லி பிரதிட்டோம் அப்படின்னா 5 பவர் 3 சாரி 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5 125 கிடைக்கும். எம் ஈக்குவல் டு 4ன்னு சொல்லி எடுத்தோம் அப்படின்னா 5 பவர் 4, அதாவது 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5இன் மதிப்பு என்ன கிடைக்கும்? 625ன்னு சொல்லி கிடைக்கும். எம்மின் மதிப்பு வந்து 5 அப்படின்னு சொல்லி பிரதிடும்போது 5 பவர் 5இன் மதிப்பு 5 பெருக்கல் 5 அப்படின்னு போடும்போது 3125 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா என் மற்றும் எம் வந்து இயல் எண்கள். இயல் எண்களை அதனுடைய அடுக்குகளாக போடும்போது ரெண்டின் அடுக்கில் எந்த ஒரு எண்ணின் மதிப்புக்கும் அதனுடைய மதிப்பு என்னவா இருக்குது? இந்த ஆன்சரை பார்க்கும்போதே தெரியுது. 2 4 8 16 32 இது எல்லாமே இரட்டைப்படை எண்கள். ரெண்டுக்கு பவரில் எந்த எண் வந்தாலும் அதனுடைய மதிப்பு இரட்டை எண்ணாக தான் வரும். அதே மாதிரி எம்மின் மதிப்புகள் எந்த எம் மதிப்புகளை பிரதிட்டாலும் ஐந்தின் அடுக்குகளில் போடும்போது அதனுடைய மதிப்புகள் எப்போதுமே 5ல் தான் முடியும். அப்போ எந்த ஒரு 5 அப்படிங்கிற எண்ணை ரெண்டால் பெருக்கிறோம். இப்போ n equal to 1 m equal to 1 அப்படின்னு சொல்லி பிரதிட்டோம் அப்படின்னா இங்கே பிரதிடுறோம் அப்படின்னா 2 பவர் 1 பெருக்கல் 5 பவர் 1. இப்போ ரெண்டே ஐந்தையும் பெருக்கும்போது மதிப்பு என்ன கிடைக்கும்? 10. அதே மாதிரி n equal to 2 m equal to 2ன்னு சொல்லி பிரதிடுறோம். 2 பவர் 2 பெருக்கல் 5 பவர் 2. அப்போ 2 பவர் 2இன் மதிப்பு 4, 5 பவர் 2இன் மதிப்பு 25. பிரதியிடும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 100 கிடைக்கும். அதே மாதிரி 2 n மதிப்பு 3, எம்மின் மதிப்பு 3 அப்படின்னு சொல்லி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் 2 பவர் 3 5 பவர் 3 என்ன கிடைக்கும் நமக்கு? 8 பெருக்கல் 125. இதனுடைய மதிப்பு என்ன கிடைக்கும்? 125 8ஆல் பெருக்கும்போது எண்ணஞ்சு 40க்கு 0 மிச்சம் 4 16 4 20க்கு 0 மிச்சம் 2 8 2 10 1000 மதிப்பு கிடைக்கும். இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா n மற்றும் எம்முக்கு எந்த மதிப்புகளை பிரதியிட்டாலும் நமக்கு ஆன்சர் என்னவா கிடைக்குது? 0ல முடியக்கூடிய எண்களாக கிடைக்குது. எம்மின் எந்த மதிப்புகளுக்கு 2 பவர் n பெருக்கல் 5 பவர் m என்ற எண் 5 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் எண்ணை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு என்னுக்கும் எம்முக்கும் எந்த மதிப்புகள் பிரதியிட்டாலும் அதனுடைய ஆன்சர் என்னதான் கிடைக்குது? 0ல முடியக்கூடிய எண்கள் தான் கிடைக்குது. ஸோ 5 என்ற இலக்கத்தை கொண்டு முடியக்கூடிய எண்கள் கிடைக்காது. ஆன்சராக எடுத்து எழுதியாச்சு. 2 பவர் n வந்து எப்போதுமே இரட்டைப்படை எண்களை தான் கொடுக்கும். அதே மாதிரி 5 பவர் n, 5 power m ஆனது எப்போதுமே 5இல் முடியக்கூடிய எண்களை மட்டுமே கொடுக்கும். அப்போ இரட்டைப்படை எண்களையும் 5இல் முடியக்கூடிய எண்களையும் பெருக்கும்போது எப்போதுமே நமக்கு என்ன எண்கள் தான் கிடைக்குது? 0வில் முடியக்கூடிய எண்கள் மட்டுமே கிடைக்கும். அதனால் 5 என்ற இலக்கத்தில் முடியக்கூடிய எண்களை கொடுக்காது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிடலாம். இப்போ நம்ம மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். 2,52,525 மற்றும் 3,63,636 என்ற எண்களின் மீ பெரு பொது வகுத்தி காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மீ பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்ன மெத்தடு தெரியும்? யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையை பயன்படுத்தி ரெண்டு எண்களின் மீ பெரு பொது வகுத்தியை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்துக்கான சமன்பாடு முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும். A equal to BQ plus R. இதில் ஆரின் மதிப்பு எப்போதுமே நமக்கு என்னவா இருக்கும்? 0 less than or equal to R less than B அப்படின்னு சொல்லி இருக்கணும். இதில் கொடுக்கப்பட்ட ரெண்டு எண்களில் ஏ வந்து பெரிய எண்ணாக இருக்கணும். அப்போ கொடுக்கப்பட்ட ரெண்டு எண்ணில் பெரிய எண் எதுவோ அதை ஏ ஆகவும் சின்ன எண் எதுவோ அதை பி ஆகவும் வச்சு Q மற்றும் ஆரின் மதிப்புகளை கண்டுபிடிப்போம். அப்போ ஃபஸ்ட்டு ஏ மதிப்பாக நம்ம எதை எடுக்கிறோம்? 3,63,636 ஏ ஆகவும் பி ஈக்குவல் டு 2,52,525ஐயும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை பிரதியிடலாம். 3,63,636 ஈக்குவல் டு 2,52,525 பெருக்கல் இங்கே கியூக்கு ஒரு எண் கிடைக்கும், ப்ளஸ் ஆருக்கு ஒரு எண் கிடைக்கும். இப்போ நம்ம வகுக்கலாம். ஒரு தடவை தான் இருக்கும். ஸோ 2,52,525 கழிக்கும்போது 1 1 1 இதுதான் மீதியாக கிடைக்குது. இது ஈவு, இது மீதி. ஸோ ஈவு 1 இங்கே போட்டுக்கிறோம். மீதிக்கு இந்த எண் கிடைச்சிருக்குது. நமக்கு என்ன பண்ணுவோம், இந்த ஸ்டெப்ஸில் வரக்கூடிய மீதியானது 0 வர்ற வரைக்கும் இந்த ஸ்டெப்பை திரும்ப திரும்ப நம்ம பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது வகுத்திய ஏயாகவும் மீதிய பியாகவும் வச்சு இந்த ஸ்டெப்ஸை திரும்ப திரும்ப பண்ணுவோம். அதாவது மீதி என்ன கிடச்சிருக்குது, இது not equal to 0, 0வாக கிடைக்கல. ஸோ நம்ம இந்த ஸ்டெப்ஸை திரும்ப பண்ணுறோம். அதுக்கு ஏயா எதை எடுக்கிறோம், வகுத்தியை எடுக்கிறோம். இந்த வகுத்தியை ஏயா எடுக்கிறோம். அப்போ 2,52,525 இந்த மீதியால் வகுக்கணும். திரும்ப வகுக்கும்போது ஒரு ஈவு கிடைக்கும், ப்ளஸ் ஒரு மீதி கிடைக்கும். அது 0, மீதியானது 0 வர்ற வரைக்கும் நம்ம செய்யணும். இதில் எத்தனை தடவை இருக்குன்னா 2 தடவை இருக்கும். ஸோ 2 2 கழிக்கும்போது 3 0 3 0 3. ஸோ இதுதான் நமக்கு மீதியாக கிடைக்குது. இது ஈவு, இது மீதி. ஸோ ஈவு 2, மீதி இதுவும் நமக்கு மீதியானது என்ன கிடைச்சிருக்குது, 30,303. இது வந்து 0 கிடைக்கல. ஸோ நம்ம என்ன பண்ணணும், திரும்பவும் வகுத்திய இந்த மீதியால் வகுக்கிறோம். வகுக்கும்போது ஈவு ஒரு எண் கிடைக்கும், ப்ளஸ் மீதி ஒரு எண் கிடைக்கும். எத்தனை தடவை இருக்கும்னா 3 தடவை இருக்கும். 3 3 9 0 9 0 9 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதில் மீதி என்ன இருக்கும் அப்படின்னா 11க்கு 9 போகும்போது 2. மீதி நமக்கு என்ன கிடைச்சிருக்குது, 20,202 மீதியாகவும் இது ஈவாகவும் கிடைச்சிருக்குது. ஸோ அதை எடுத்து பிரதிட்டுக்கிறோம். இப்போது நமக்கு மீதி இப்போவும் என்ன ஆகலை, 0 ஆகலை. ஸோ இதே ஸ்டெப்ஸை நம்ம திரும்ப பண்ணுறோம். வகுத்திய மீதியால் வகுக்கிறோம். வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய ஈவு மற்றும் மீதியை கண்டுபிடிக்கிறோம். இந்த எண்ணை இதால் வகுக்கிறோம். அப்போ ஒரு தடவை தான் இருக்கும். மீதி என்ன கிடைக்கும்? ஸோ இது மீதி, இது ஈவு. இப்போவும் நமக்கு மீதி 0 ஆகலை. ஸோ இதே ஸ்டெப்ஸை திரும்ப பண்ணுறோம். இப்போ என்ன ஈவு கிடைக்குது, என்ன மீதி கிடைக்குதுன்னு பார்க்கலாம். 1 0 1 வகுக்கிறோம். அப்போ 2 தடவை இருக்கும். ஸோ நமக்கு இப்போ மீதி என்னவாயிரும், 0 ஆயிரும். ஈவு 2ன்னு சொல்லி கிடைக்கும். அப்போ 2, மீதியானது 0. மீதி 0 வரக்கூடிய இந்த ஸ்டெப்பில் இருக்கக்கூடிய வகுத்தியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கொடுக்கப்பட்ட இரண்டு எண்களின் மீப்பெரு பொது வகுத்தி.
ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். 13,824 அப்படிங்கிற எண்ணை ஈக்குவல் டு 2 பவர் ஏ பெருக்கல் 3 பவர் பி எனில் ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க. அதாவது இந்த எண்ணை காரணிப்படுத்தணும். காரணிப்படுத்தும் போது 2இன் அடுக்கு ஏதோ ஒரு எண்ணாகவும் 3இன் அடுக்கு ஏதோ ஒரு எண்ணாகவும் கிடைக்கும். அந்த ஏ மற்றும் பியின் மதிப்புகளை நமக்கு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த எண்ணை ஃபஸ்ட்டு காரணிப்படுத்த போகிறோம். 4 ரெண்டால் வகுக்கிறோம். 6 2 12, 9 2 18, 1 2 2 4. ரெண்டால் வகுக்கும்போது 3 2 6, 4 2 8, 5 2 10, 6 2 12. ரெண்டால் 1 2 7 2 14, 2 4, 2 16. ரெண்டால் 8 2 16, 4 6 2 12, 4 2 8. ரெண்டால் 4 3 2ன்னு சொல்லி கிடைக்கும். ரெண்டால் 2 1 6 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரெண்டால் வகுக்கும்போது 1 2 0, 8 2 16. ரெண்டால் வகுக்கும்போது 5 2 10, 4 2 8, 2 2 4, 7 2 14. இப்போ நம்ம 3ஆல் வகுக்கிறோம். 33 27, 3ஆல் வகுக்கும்போது 3. ஸோ இப்போ நம்ம 13,824 காரணிப்படுத்தியாச்சு. காரணிப்படுத்தும் போது 2 மற்றும் 3 என்கிற பகா எண்களால் வகுத்துருக்குறோம். இப்போது 13,824ங்கிற எண்ணை நம்ம எந்த வடிவில் எழுதலாம்? 2 பவர் 1 2 3 4 5 6 7 8 9. 2 பவர் 9 பெருக்கல் 3 பவர் 1 2 3. ஸோ 13,824ங்கிற எண்ணை எந்த வடிவில் எழுதுகிறோம்? 2 பவர் 9 பெருக்கல் 3 பவர் 3ன்னு சொல்லி எழுதியிருக்கிறோம். இங்கே நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருந்தாங்க? 13,824 ஈக்குவல் டு 2 பவர் ஏ பெருக்கல் 3 பவர் பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஏயின் மதிப்பு நமக்கு என்னன்னு கிடைச்சிருக்குது? ஏயின் மதிப்பு 9, பியின் மதிப்பு 3. ரெண்டின் அடுக்கு தான் ஏ. அப்போ ரெண்டின் அடுக்க ஏயின் மதிப்பு 9, மூன்றின் அடுக்கு தான் பி. மூன்றின் அடுக்கு நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? 3. சாரி, பி ஈக்குவல் டு 3. அப்போ ஏ மற்றும் பியின் மதிப்புகளை நமக்கு கேட்டிருந்தாங்க, நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். P1 power x1 பெருக்கல் P2 power x2 பெருக்கல் P3 power x3 பெருக்கல் P4 power x4 equal to 1,13,400. இங்கு P1, P2, P3, P4 என்பன ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்கள் மற்றும் x1, x2, x3, x4 என்பன முழுக்கள் எனில் P1, P2, P3, P4 மற்றும் x1, x2, x3, x4 மதிப்புகளை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரே P1, P2, P3, x1, x2, x3 இந்த மாதிரி எண்களாக கொடுத்துருக்கிறதுனால நம்ம குழம்ப வேண்டாம். இங்கே கொடுத்துருக்கிற ஒரே ஒரு எண் என்ன அப்படின்னா 1,13,400. இந்த எண்ணுக்கு நம்ம காரணிப்படுத்துகிறோம். காரணிப்படுத்தும் போது கிடைக்கக்கூடிய பகா எண்களின் பெருக்கற்பலனாக தான் எந்த ஒரு எண்ணையுமே நம்ம காரணிப்படுத்துவோம். அப்படி கிடைக்கக்கூடிய பகா எண்களை ஏறு வரிசையில் எழுதணும். நம்ம ஏறு வரிசையில் எழுதணும்னா அதுதான் P1, P2, P3, P4 மதிப்பு. அதனுடைய அடுக்குகளை அப்படியே நம்ம x1, x2, x3, x4ன்னு ஆன்சரை எடுத்து எழுதிடலாம். இங்கே நம்ம பண்ணக்கூடிய ஒரே வேலை என்ன அப்படின்னா இந்த எண்ணுக்கு காரணியை கண்டுபிடிக்கணும். ஸோ 1,13,400ங்கிற எண்ணை காரணிப்படுத்த போகிறோம். 5 2 10, 6 2 12, 7 2 14, 0 0 2ஆல் போடுறோம். 7 2 16, 3 2 6, 5 2 10, 0, 4 2 8, 1 2 2, 7 2 14, மிச்சம் 1, 5 2 10. இப்போ 3ஆல் வகுக்கிறோம். 4 3 12, மிச்சம் 2 21. இப்போது நம்ம 1,13,400 அப்படிங்கிற எண்ணை காரணிப்படுத்தி வச்சுருக்கிறோம். இந்த காரணிப்படுத்தின எண்களை பெருக்கற்பலனாக எடுத்து எழுதலாம். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 5 பெருக்கல் 5 பெருக்கல் 3 பெருக்கல் 7. ஸோ இதை அடுக்குகளாக நம்ம எடுத்து எழுதலாம். 2 எத்தனை தடவை இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 2 3 தடவை இருக்குது. 1 2 3. ஸோ 2 பவர் 3 பெருக்கல் 3 பவர் எத்தனை இருக்குது? 1 2 3 4 தடவை இருக்குது. பெருக்கல் 5 வந்து 1 2 2 தடவை. ஸோ 7 ஒரு தடவை. ஸோ இப்போ நம்ம 1,13,400 அப்படிங்கிற எண்ணை இந்த மாதிரி பெருக்கற் பலன்லாம் எழுதியிருக்கிறோம். அதுவும் நம்ம எழுதும் போது எப்படி எழுதணும் அப்படின்னா பகா எண்களின் பெருக்கற் பலனாக தான் எழுதுவோம். அந்த பகா எண்களை ஏறு வரிசையில் எழுதிக்க சொல்லிட்டாங்க. எழுதிட்டு கிடைக்கக்கூடிய இந்த எண்களை இந்த ஆர்டரில் ஏறு வரிசையில் எழுதின உடனே நம்ம P1, P2, P3, P4 சொல்லிடலாம். 4 எண்களின் பெருக்கற்பலனாக இருக்குது. அதில் அடிமானத்தை P1, P2, P3, P4ன்னு எழுதிக்கலாம். அப்போ P1 equal to 2, P2 equal to 3, P3 equal to 5, P4 equal to 7. So அடிமானம் எண்களை P1, P2, P3, P4ன்னு வச்சுக்கலாம். அடுக்குகளை x1, x2, x3, x4. அப்போ x1இன் மதிப்பு 3, x2வின் மதிப்பு 4, x3இன் மதிப்பு 2, x4இன் மதிப்பு 1. அதாவது கொடுக்கப்பட்ட இந்த சமன்பாட்டு கூட நம்ம கண்டுபிடித்திருக்கிற இந்த சமன்பாட்டு வடிவத்தை நம்ம கம்பேர் பண்ணுறோம். அதாவது 1,13,400 அப்படிங்கிற எண்ணு கூட P1 power x1 பெருக்கல் P2 power x2 பெருக்கல் P3 power x3 பெருக்கல் P4 power x4 அப்படிங்கிற இந்த கொடுக்கப்பட்ட சமன்பாட்டை இது கூட கம்பேர் பண்ணுறோம். முதல் மதிப்பை 2 P1 ஆகவும், ரெண்டாவது மதிப்பான 3 P2, 5 P3, 7 P4, x1, x2, x3, x4ன்னு எடுத்து ஆன்சரை எழுதியாச்சு.